ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு லைனிங் பிளவுஸோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இது 34 சைஸ் உள்ள பிளவுஸ் கட்டிங்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க 34 சைஸ் உள்ள பிளவுஸ் கட்டிங் போடுங்கன்னு. இந்த சாரியில் இருக்க பிளவுஸ் பீட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸுக்கு வந்து ரெடிமேட் பைப்பிங் வந்து கொடுக்கலான்னு நான் வாங்கி வச்சிருக்கேன். முடிஞ்சால் பைப்பிங் கொடுக்குற வீடியோவும் வந்து நான் தைக்கும் போது வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இதுதான் அந்த ரெடிமேட் பைப்பிங்கு. ஆனால் வந்து நான் குவாலிட்டியை செக் பண்ணாமல் வந்து வாங்கிட்டேன். எனக்கு தான் இந்த ப்ளவுஸு. ஸோ ஓகே, எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போடலான்னு நான் இந்த பைப்பிங் கொடுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரெடிமேட் பைப்பிங் வாங்கும்போது வந்து கரெக்டாக செக் பண்ணி வாங்குங்க. அந்த கிளாத்தெல்லாம் வந்து பிரிஞ்சு வராமல் நல்ல குவாலிட்டியாக வந்து இருக்க மாதிரி பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லைன்னா சாட்டின் கிளாத் வந்து வாங்கி நீங்களே வந்து பைப்பிங் வந்து ரெடி பண்ணுங்க. அது வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம பிளவுஸோட பேக் பார்ட் வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போதும் போல் 1 மீட்டர் அளவுக்கு வந்து லைனிங் கிளாத் வந்து நான் எடுத்திருக்கேன். கரையும் கரையும் ஒன்றா வர மாதிரி மடிச்சு போட்டிருக்கேன். இந்த பிளவுஸோட மெஷர்மெண்ட்டு நான் ஒரு பேப்பரில் எழுதி வச்சிருக்கேன். இதை பார்த்து தான் நான் இப்போ வந்து மார்க் பண்ண போகிறேன். சரியாக வந்து ஞாபகம் இல்லை, சாரி. அந்த சிஸ்டர் வந்து விஜயலட்சுமிங்கிற ஒரு ஐடியிலேருந்து தான் வந்து கேட்டிருந்தாங்க. சாரி சிஸ்டர், தப்பாக எடுத்துக்காதீங்க நான் மறந்ததுக்கு. சிஸ்டர் வந்து இது 34 சைஸில் வந்து பிளவுஸ் கட்டிங்கு. நான் வந்து என்னோட மெஷர்மெண்ட்ல தான் வந்து, அதாவது எனக்கு என்ன இருக்குமோ நான் அந்த மெஷர்மெண்ட்டை தான் போட்டு மார்க் பண்ண போகிறேன். இதில் ஏதாவது வந்து உங்களுக்கு கூடவோ குறைச்சோ வந்துருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, நான் அதுக்கு வந்து தனியாக கட்டிங் போடுறேன். அதாவது ஸ்லீவ் லென்த்து, ஸ்லீவோட ரவுண்டெல்லாம் நீங்கள் எவ்வளோ வைப்பீங்கன்னு தெரியாது. இது டோட்டலி என்னோட மெஷர்மெண்ட்டு. ஸோ மேபி வந்து உங்களுக்கு எதுவும் தப்பாக வந்தால் நீங்கள் வந்து உங்களோட சைஸை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அதுக்கான வீடியோ போடுறேன். எப்போதும் போல் பேக் பார்ட் வந்து மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து பிளவுஸோட பின் உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பின் உயரம் வந்து 13.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1/2 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதில் உங்கள் ஹைட் வந்து எவ்வளவோ நீங்கள் அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா 14 இன்ச்சு கூட வந்து கொடுப்பீங்க. ஸோ வந்து உங்களோட ஹைட்டை வந்து நீங்கள் அதில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷோல்டர் ஜாயினுக்கு 1/2 இன்ச்சு மட்டும் விட்டுக்கோங்க. நெக்குக்கு வந்து நம்ம பைப்பிங் கொடுக்க போகிறோம். ஒரிஜினல் அளவு வந்து 2.5 இன்ச்சு, நான் 1/4 இன்ச்சு முன்னாடி தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டரு 2.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1/2 இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆம்கோலோட ஹைட் வந்து ரெடி அளவுலேருந்து 5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் அளவு வந்து மொத்தம் 5.5 இன்ச்சு வரும். அந்த 5.5 இன்ச்சு வந்து அந்த இடத்துலையும் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அளவு வந்து மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் தள்ளி நான் மார்க் பண்ணிட்டு அதே 5 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மார்க் பண்ண நேர் வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்கு வந்து எனக்கு 8 இன்ச்சு வேணும். நான் 7.75 வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதில் உங்களோட ஹைட்டு நெக்கு வந்து எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து கொஞ்சம் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டு அதை வந்து நெக்கில் வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பிளவுஸோட செஸ்ட் வித் வந்து 34 இன்ச்சு. 34 வந்து நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா 8.5 இன்ச்சு வரும். இந்த 8.5 இன்ச்சு கூட 1 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து 9.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ செஸ்ட் வித் வந்து 9.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு அதே அளவு மார்க்கிங்கை கீழேயும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். உங்களோட அப்பர் பாடி சைஸ் இருக்குல்ல, அதில் வந்து டேப்பை வச்சுட்டு கரெக்டாக வந்து ஒரு விரல் மட்டும் உள்ளே இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு நீங்கள் மெஷர் பண்ணி எடுங்க. அந்த மாதிரி அளக்கும் போது என்ன அளவு வருதோ அதை வந்து 4ஆல் வகுத்துட்டு ப்ளஸ் வந்து 1 இன்ச்சு மட்டும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா போதும். அதான் உங்களோட கரெக்டான செஸ்ட் ரவுண்டு. நம்ம எல்லாருமே வந்து பிளவுஸ் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் போடுவோம். டைட் ஃபிட்டிங்கில் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், சுருக்கம் இல்லாமல். உங்களோட லூஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி ஒரே ஒரு ஃபிங்கர் மட்டும் நீங்கள் உள்ளே இருக்க மாதிரி விட்டீங்கனாலே போதும். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து ஒரு சைடு 7.5 இன்ச் வரணும். அது வருதான்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக இருந்தா. ரெண்டு சைடோட ஆம்கோல் ரவுண்டு வந்து 15 இன்ச்சு. அதை வந்து ரெண்டால வகுத்துட்டோம் அப்படின்னா 7.5 இன்ச்சு வரணும் ஒரு பக்கம். ஸோ 7.5 இன்ச்சு வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிட்டு கரெக்டாக வந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம விட்ட அளவை வந்து சேர்க்காம வந்து அந்த டேப்பை வளைச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. கரெக்டாக 7.5 இன்ச்சு வந்துச்சுன்னா நம்ம போட்டிருக்க ரவுண்டு வந்து கரெக்டு. நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து 1/4 இன்ச்சு கூட வந்தால் கூட ஓகே தான். ஆனால் 7.5 இன்ச்சுக்கும் கம்மியாக வரக்கூடாது. அதை மட்டும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இவ்வளவுதான். இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு வந்து அடிச்சு திருப்புறீங்க அப்படின்னா கரெக்டான மெஷர்மெண்ட் என்னவோ அதை வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி தள்ளி மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு இருந்தது, அதுக்கு மேலே வந்து நான் இன்னொரு வாட்டி வந்து மடிச்சு போட்டிருக்கேன். இப்போ எனக்கு ஆப்போசிட்ல வந்து 4 ஓப்பன் சைடு, என்னோட சைடு வந்து 2 ஃபோல்டிங்கும் இருக்கும்.
இந்த மாதிரி வந்து கிளாத்தை வந்து நீங்கள் மடித்து எடுத்துக்கோங்க. லைனிங் ஸ்லீவுங்கிறதுனால அந்த ஸ்லீவ் வந்து மடித்து அடிக்கிறதுக்காக நான் ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே இந்த கையோட உயரம் வந்து 5.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அண்டராம் வந்து மார்க் பண்ணுறதுக்காக ஒரு 2.5 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். எப்போதும் ஆம்கோல் ரவுண்டு வந்து வரைகிறதுக்காக நம்ம வந்து கையோட உயரம் வந்து மார்க் பண்ணோம்ல, அதுல இருந்து வந்து அந்த ரவுண்டு வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ வந்து நான் வேற மாதிரி வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். அதாவது அண்டர் ஆர்ம் மார்க் பண்றதுக்காக ஒரு லைன் போட்டிருந்தோம்ல, அந்த லைன்ல வந்து நம்மளோட ஒரு சைடோட ஆம்கோல் ரவுண்டு வந்து 7.5 இன்ச்சு, அதுல வந்து 1 இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணிட்டு நீங்க வந்து 6.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட்ல வந்து நீங்க கட் பண்ணும்போதும் வந்து சரியா தான் இருக்கும். நான் 2-3 மெத்தட்ல வந்து ஸ்லீவ் கட்டிங் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியா இருக்கோ நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவோட ரவுண்டு 5.5 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே ஃபோல்டிங்ல ஒரு 1.5 இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டா வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டு நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிட்டு ஆம்கோல் வந்து வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் போட்டிருக்கிறது வந்து ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல். இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து பேக்ல வந்து ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இதுலயும் வந்து கரெக்டான அந்த ஆம்கோல் ரவுண்டு வருதா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 7.5 இன்ச்சு வருதான்னு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம போட்டிருக்க லைனுக்கு ஒரு அரை இன்ச்சோ இல்லை கால் இன்ச்சோ வெளியில தள்ளி மார்க் பண்ணிட்டு பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்க இந்த மெத்தட்ல வந்து ஸ்லீவ் கட் பண்ணும்போது வந்து மோஸ்ட்லி வந்து சுருக்கம் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். இப்போ இதுலயும் இன்னொரு டைம் வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டா இருக்கா, பேக் ஆம்கோல் வந்து கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆம்கோல் ரவுண்டு வந்து 7.5 இன்ச்சுக்குள்ள வரும்போது வந்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் கொடுக்க தேவையில்லை. கரெக்டாக கிளாத் இருக்கும், அதனால நான் அதிலே மார்க் பண்ணிட்டேன். ஸ்லீவ் மார்க்கிங் முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துட்டு ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோலையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிசர் கட்டோ இல்லை வந்து மார்க்கோ பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் வந்து கிராஸ் கட்டிங் தான். ரிமைனிங் இருக்க கிளாத்தை வந்து கிராஸாக போட்டுட்டு பேக்ல என்ன அளவு மார்க் பண்ணியிருந்தோமோ அதே அளவை வந்து இதில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்போதும் ஃபாலோ பண்ணுற மெத்தடு தான் இது. மார்க்கிங் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக வரும். ஒரு சில சைஸுக்கு வந்து கூட குறைச்சி வரும். மற்றபடி வந்து நான் போட்டிருக்கிறது எல்லாமே சேமாக தான் போடுவேன். கிராஸ் கட்டிங்னா கிராஸாக போட்டு மார்க் பண்ணுவேன், நேர் கட்டிங்னா நேராக போட்டு மார்க் பண்ணுவேன். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி மெத்தட் எல்லாமே சேம் தான்.
இப்போ ஷோல்டர் ஜாயினிங்காக விட்டுருந்த அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக் ரவுண்டு வந்து இதில் மார்க் பண்ணாமல் விட்டுட்டேன். திரும்ப வந்து நான் பேக் பார்ட்டை போட்டுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து கொக்கி வந்து தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. கொக்கி தைக்கிறதுக்கான அளவை விட்டுட்டு நீங்கள் நெக் ரவுண்டு வந்து மார்க் பண்ணும்போது வந்து உங்களுக்கு நெக்கு வந்து நல்லா ரவுண்டு அழகாக திரும்பி வரும். அதாவது கொக்கி மாட்டும் போது வந்து வி மாதிரி வராமல் அந்த ரவுண்டு வந்து அழகா இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு ரவுண்ட் நெக்கு தான் நான் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து 13 இன்ச்சு ப்ளஸ் வந்து தையலுக்காக 1/4 இன்ச்சு சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ டோட்டலி ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து 13.25 இன்ச்சு. இப்போ மெயின் டாட் வந்து மார்க் பண்ணுறதுக்காக கொக்கியோட சேர்த்து கொக்கி மார்க் பண்ணோம்ல அதோட சேர்த்தா 4 இன்ச்சு வரும். அதை சேர்க்கலைன்னா 3.5 இன்ச்சு வர்ற மாதிரி நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த 3.5 இன்ச்சு வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா வந்து கொக்கி சைட்ல இருந்து அந்த மெயின் டாட் வரைக்கும் உள்ள அளவு வந்து என்னவோ அந்த அளவு தான் இது. நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களோட அளவு பிளவுஸ்ல கொக்கி சைட்ல இருந்து அந்த நிப்பிள் ஒர்க்ல அந்த மெயின் டாட்டோட நிப்பிள் வரைக்கும் வந்து என்ன அளவு இருக்குதோ அந்த அளவை நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஒரு 3.5 இன்ச்சு இல்ல 3.75 இன்ச்சுக்குள்ளதான் வரும். அதாவது தையலுக்கான அளவை வந்து சேர்க்காம. இப்ப கொக்கி உயரம் வந்து 3.25 இன்ச்சு பிளஸ் வந்து 1 இன்ச்சு சேர்த்து 4.25 நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைடு உயரம் வந்து அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்றதுக்காக விட்டுட்டு சைடோட உயரம் வந்து 4.75 இன்ச்சு பிளஸ் வந்து 1/4 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் டாட்டோட வித்து வந்து நான் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இதுவுமே உங்களோட பஸ்ட் சைஸை பொறுத்து வந்து நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 3 டாட்டோட வித்தும் வந்து நான் ஒரு 1.5 இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். கப்பு வந்து உங்களுக்கு நல்லா ஷேப்பாக வேணும், ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 1 இன்ச்சு டிஸ்டன்ஸ் கூட போதும், நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கப் சைஸ் வந்து ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரண்ட்டோட மார்க்கிங். இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி வந்து நான் அரை இன்ச்சில் தப்பேன், அதனால அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் 1/4 இன்ச்சு போதும்னா நீங்கள் 1/4 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெக்கோட வித்தை வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்க. கொக்கி ஸ்டிச் பண்ணுறதுக்கான அளவை விட்டுட்டு நீங்கள் நெக்கு வித்து வந்து மார்க் பண்ணும்போது பிளவுஸ் வந்து நீங்கள் போட்டீங்கன்னா வந்து வி மாதிரி வராமல் நல்லா அழகாக ரவுண்டாக திரும்பி வரும். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறக்காம டாட்டுக்கிட்டேலாம் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க.
அடுத்து பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதும் போல டாட்டு பிடிக்கிறதுக்கான அளவை விட்டுட்டு பட்டியோட லென்த் எவ்வளவோ அது கூட வந்து அரை இன்ச் மட்டும் சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. பட்டியோட லென்த் வந்து 9.5 இன்ச் வந்துச்சு, ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்து நான் 10 இன்ச் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டியில வந்து அந்த டாட்டோட உயரம் வந்து மார்க் பண்றதுக்கு கிளாத் இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க மார்க் பண்ணுங்க. இது லைனிங் பிளவுஸ் தான், ஆனாலும் வந்து நான் பட்டிக்காக வந்து ஃபோல்டிங்காக 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிளாத் வந்து கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க அரை இன்ச்சு கூட போதும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 1 இன்ச்சில் வந்து கொடுக்கும்போது வந்து பட்டிக்கு ஃபோல்டிங் வந்து நல்லா வந்து ஸ்டிஃபாக இருக்கும். நமக்கு போடுறதுக்கும் பிளவுஸ் போட்டாலும் நல்லா எடுப்பாக இருக்கும். அதனால நான் கிளாத்து இருக்கிறதுனால வந்து 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இருந்தால் இந்த மாதிரி மார்க் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அரை இன்ச்சில் கூட மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு கொக்கி சைடு வர்ற பட்டி வந்து 3.75 இன்ச் வந்துச்சு. இந்த சைடு வந்து 3.5 இன்ச் வந்துச்சு. இடையில வந்து ஒரு 3.25 இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிட்டு நான் பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பட்டியும் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இதுலேயே கிளாத் இருந்துச்சுன்னா இன்னும் 2 பட்டி வந்து இதில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மிச்சம் இருக்க கிளாத்ல வந்து பட்டி ஒரு செட்டும் நெக்குக்கு கிராஸ் பீஸும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், பிளவுஸ் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை மெயின் கிளாத்ல வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட்டிங் வந்து உங்களுக்கு புரியலைன்னா சொல்லுங்க, நான் ஒரு ஒரு பார்ட்டாவே தனித்தனியா வந்து வீடியோ போடுறேன். பேக்கு தனியா, ஃப்ரண்ட் தனியா, ஸ்லீவ் தனியா வந்து வீடியோ போடுறேன். வேற என்ன சைஸ் கட்டிங் வேணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்கு வந்து பிளவுஸ் கட்டிங் போடுறேன். மெயின் கிளாத்தோட டிசைனை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த லைனிங்கை வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட் வந்து வைக்கும்போது வந்து நீங்கள் கிராஸ்ல இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வைங்க. ஃபுல் கிராஸ்ல இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தச்சு போடும்போது வந்து பிளவுஸ் நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அப்படியே கூடவே மறக்காம வந்து வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.